சுன்னாகம் NSB பேங்கில் இருந்து சரியாக ஒரு 450 மீட்டர் தூரத்தில், அதாவது KKS ரோட்லேருந்து ஒரு 450 மீட்டர் தூரத்தில் 6.5 பரப்பு காணியில் அமைஞ்ச ஒரு மாடி வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சோன்னா மதில் வந்து கட்டியிருக்கணும். மொத்தம் வந்து இந்த வீட்டில் வந்து 6 ரூம் இருக்குது. 2 பெரிய கிச்சன் வந்துருக்கு. இப்போ லேட்டஸ்ட் மாடலில் அடிச்சிருக்க கிச்சன் இருக்குது. இந்த வீட்டுக்கு வந்து உரிமையாளர் சொல்கிற விலையை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா 5,75,00,000. இந்த காணி சம்பந்தமான மேலதிக நீங்கள் தகவலை பெறணும்னு சொன்னால் டிஸ்பிளேல இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்வது மூலமாக மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பெரிய வந்து தண்ணி டேங்க் இருக்குது. ஃபுல்லாக வந்து மரங்கொடிகளோட நல்ல விசாலமான ஒரு நிலப்பரப்புலாம் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் இந்த வீட்டை பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் எங்களோட நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த வீடு சம்மந்தமான மேலதிகளையும் பெற்றுக்கொள்ளலாம்.